அனைவருக்கும் வணக்கம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய மே மாதம் அப்படிங்கிறது பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பிறக்கிறதுங்க. கிரக மாற்றம் தங்களுக்கு சாதகமான நிலையில் அமையப்பிறக்கிறதுனால இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், யோகம் நிறைந்த காலகட்டமாக இருக்கப்பெறும். பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படத்தான் செய்யும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக பெறும். அதே மாதிரி வேலை இல்லாமல் இருந்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாகவே இருக்கும். மாணவர்களினுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். தேர்விலையும் தேர்ச்சி பெற்று நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிட சுமை அதிகமாக இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது.